நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். நான் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையிலேருந்து மணிகண்டன் பேசுகிறேங்க ஜி. ஒவ்வொரு வாரமும் சொர்ணயுக நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக கலந்துக்கிறதுனால பல்வேறு உள் அனுபவங்கள் மற்றும் வெளிப்புற பாதுகாப்பும் வந்து என்னால் உணர முடிகிறது. சொர்ணயுக நிகழ்ச்சியில் தாசாஜி வந்த பிறகு தொடக்கத்தில் ஆரத்திலிருந்து இறுதி ஆரத்தி வரைக்கும் முழுமையாக நான் கலந்து கலந்துக்கிடுவேன். ஆரத்திக்கு பிறகு ஸ்ரீ பகவானுடைய அந்த திருவாய்மொழிகளால் உறவு முறையை பற்றின அந்த விளக்கம் என்பது இருக்கும். அதுக்கு தாசாஜி ரொம்ப அழகாக வந்து தமிழில் வந்து மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது அதை அதனுடைய முக்கியத்துவத்தையும் வந்து விளக்குவாங்க. கணவர் மனைவி உறவு முறை மற்றும் குழந்தைகள் பெற்றோர் உறவு முறையை பற்றி தெளிவுபடுத்தி அதற்கான ஒரு நிதித்தியாசனம் என்பது அந்த ப்ராசஸில் வந்து நடக்கும். அந்த நிதித்தியாசன சமயத்தில் நம்ம வந்து அந்த நிதித்தியாசனம் செய்யும் பொழுது நம் கண் முன்னாடி அந்த கடவுள் வந்து எந்த உறவில் நம்ம ஸ்ட்ரக் ஆகிருக்கோம் அப்படிங்கிறத வந்து காட்டுறாரு. ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு கலர் படம் மாதிரி வந்து நமக்கு வந்து தெரிகிறது, நம்ம எந்த உறவில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம இருந்து அந்த கடவுள் முன்னாடி இருந்து அதை மானசீகமாக மன்னிப்பு கேட்கும் பொழுது மனதளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்பது கிடை கிடைக்கிது. வெளி உலகத்துலேயும் வந்து அந்த அற்புதம் என்பது நிகழ ஆரம்பிக்குது. ஸோ அதன் பிறகு வந்து கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோயில் தெய்வத்திட வந்து தாசாஜி சொல்லுவாங்க, வேண்டுதல் பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. ஸோ நீங்கள் இந்த பிரார்த்தனை உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அப்படின்னா நீங்கள் இந்த ஆலயத்துக்கு என்ன செய்வீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லி வேண்டுதல் பிரார்த்தனைங்கிறது அந்த இடத்துல நடக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து நிதித்தியாசனம் செஞ்சு பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த வேண்டுதலோடு அந்த பிரார்த்தனையை செய்யும்போது கடவுளுக்கும் அந்த வேண்டுதல் செய்யக்கூடிய அந்த நபருக்கும் வந்து ஒரு திடமான ஒரு பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு உணர்தல் ஏற்படுது. ஒரு பந்தம், அந்த ஆண்டவனுக்கும் கலந்துக்கக்கூடிய அந்த பக்தருக்கும் வந்து ஒரு திடமான பந்தம் ஏற்படுது. எனக்கு அந்த அனுபவம் வந்து அந்த இடத்துல வந்து கிடச்சிச்சு. ஸோ அந்த பிரார்த்தனைக்கு பிற்பாடு உடம்புக்குள்ளே வந்து ஒரு தெய்வீக சக்தி வந்து நம்மளை ஆட்கொண்டு அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு கவசத்தை கொடுப்பது போல் ஒரு உணர்வு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இது தொடர்ச்சியாக நம்ம கலந்துக்கும் போது அந்த வாரம் முழுக்க அந்த பாதுகாப்பு அந்த கவசம் என்பது இருக்கிறத வந்து உணர்தல் முடியுது. நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் சரி, சொர்ணயுகம் அந்த நிகழ்ச்சி கலந்துக்கிட்டு அந்த வாரம் முழுக்க நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படும் பொழுது கடவுள் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கூட இருக்கிறதுங்கிறத வந்து உணர்தல் முடியுது. ஆனால் கடவுளும் மனிதனும் அந்த ஒன்றா இருக்கக்கூடிய அந்த அந்த உன்னதமான ஒரு விஷயம் வந்து அந்த சொர்ணயுகம் நிகழ்ச்சியில் அந்த கலந்துக்கிட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த வாரம் முழுக்க அந்த நபருக்கு வந்து அது கிடைக்கிது. அதை நான் கண்கூடாக நான் பார்த்துருக்கேன். ஸோ மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு அது. அதன் பிறகு இந்த வாரம் சொர்ணயுகம் நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் கிடைச்சிருந்துச்சு.
தாசாஜி ஒரு சமயத்தில் கான்டம்ப்ளேஷன் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அந்த மகா வாக்கியத்தினால வந்து நிதித்தியாசனம் செய்ய சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நிதித்தியாசனம் அந்த சமயத்தில் செய்யும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ரீ அம்மா பகவான் சொல்லுவாங்க ஓபிஇ எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ட்டு. அது எனக்கு ரொம்ப நாள் தெரியலை. ஸோ அதை வந்து எனக்கு அன்னைக்கு வந்து இந்த வாரம் நடந்த அந்த சொர்ணயுகம் கிளாஸில் வந்து நான் உணர்ந்தேன். ஸோ என்னுடைய பாடி அந்த சாண்டிங் போகும்போது என்னுடைய பாடியிலேருந்து என்னுடைய ஆன்மா அது தனியாக வந்து என்னுடைய பாடியை கவனிச்சுக்கிட்டே இருந்துச்சு. என்னுடைய ஆன்மா என்னிடம் இருந்து பிரிஞ்சு வந்து வெளியில இருந்து என்னுடைய உடலை மட்டுமே அதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் சில நிமிடங்கள் மட்டுமே எனக்கு கிடைச்சிச்சு. அது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இப்பேற்பட்ட ஒரு மகா அனுபவத்தை கொடுத்த பரஞ்சோதி அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள். அதே மாதிரி ஆரோக்கியத்துக்கான பிரார்த்தனையும் வந்து சொர்ணயுகத்தில் வந்து வாரம் வாரம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு சில நிமிடங்கள் பிரார்த்தனை செய்யும் போதும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ எல்லாருமே தவறாமல் நீங்கள்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களும் ஒவ்வொரு வாரமும் சொர்ணயுகம் நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணுங்கள் உங்கள் பகுதியில். அது மிக பிரம்மாண்டமான ஒரு அனுபவத்தை கொடுக்குது கலந்துக்கக்கூடிய மக்களுக்கும். அதே மாதிரி நம்ம இந்தியா விஸ்வகுரு ஆகுவதற்கும் அந்த பிரார்த்தனை என்பது செய்யும்போது மெல்ல மெல்லமாக வந்து நம்மளுடைய நாட்டில் பல்வேறு விதமான மாற்றங்களும் ஏற்படுவதை வந்து நம்மளால் உணர முடியுது. அதனால் தவறாமல் எல்லாருமே வந்து சொர்ணயுகம் நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணி கலந்துக்கங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. நமஸ்தே. அம்மா பகவான் சரணம். Thank you G.